வருகின்ற 2025 3வது மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த சனி பெயர்ச்சி நடக்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரத்து 4ஆம் பாதத்துக்கான மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் அப்படிங்கிறது ஒரு சில காலங்கள். அந்த காலங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி 1, 2, 3 பாதங்களுக்கும் சொல்லியாச்சு. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள்னு ஒன்று இருக்குது. அந்த காலங்களை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்துகிறோம். அந்த காலகட்டங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதை நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். அதாவது 17/4/2026 18/5/2026 வரைக்கும், அதே போல் மற்றொரு காலமாக 30/11/2026 8/2/2027 வரைக்கும் அந்த காலகட்டங்கள் தான் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்காக பார்த்தீங்கன்னாக்கா 2.5 வருட காலமும் சனி பகவான் உங்களுக்கு எந்த விதத்தையும் செஞ்சிருவான்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக இருக்கலாம். ஆனால் காலங்களில் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில போய் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லியிருக்கக்கூடிய காலங்கள் தேதியை சொல்லியிருக்கேன். அந்த தேதி காலத்தில் இடைவிடாது தினந்தோறும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை போய் வழிபடுங்க. சுறுசுறுப்பாக இருங்க. சோம்பேறித்தனமாக இருக்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில இன்னல்கள் தரும். எந்த அளவுக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அதன் மூலியமாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சியினால் வரக்கூடிய இடையூறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி. அடுத்த பதிவு ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றி.